உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பரபரப்பாக ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுவோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான தட்டைப்பயிறு கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் தட்டைப்பயிறு, அதாவது காராமணி இருக்கு இல்லைங்களா, கருப்பு காராமணி ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதை வந்து அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுடலாம். இப்போ குழம்பு தாளிச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு, அடுத்தது வந்துட்டு கடலைப்பருப்பு, இதை எல்லாமே அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொரிஞ்ச உடனே நான் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரும்போது ஒரு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து கூழாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கு, நல்லா அலசி வச்சுருக்கு, அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருங்க. ஸோ இப்போ இதை தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த பாருங்கள், கத்திரிக்காய் கலர் மாதிரி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நான் வெறும் சில்லி பவுடர் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்தது உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கத்திரிக்காயில் அந்த மசாலா இறங்கணும், அது வரைக்கும் நல்லா வதங்கிட்ட பிறகு இப்போ வந்துட்டு நம்ம புளி கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த புளியை ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்து அந்த புளி தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். புளி வந்துட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க.
இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு குழம்பு வந்து தட்டு போட்டு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும், கத்திரிக்காவும் அந்த டைமில் வெந்துடும். இப்போ வந்துட்டு நான் குக்கர் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு பருப்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். காராமணி வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த டைமில் குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அந்த காராமணி வெந்த காராமணியை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி மறுபடியும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். குழம்பு இந்த டைமில் வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நல்லா கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு இறக்கிடுங்க. சூப்பரான தட்டைப்பயிறு கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி.
RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.